அதே கால் அதே கால் ஓடாத ஓட முடியாது நினைச்சேன் கண்ண மூடி ஒரே அமுக்கு அமைக்கிறார் ஏ அமோகாத்தி வணக்கம்

என்னது ரேஸ் போர்ட்ஸ் குதிரையை கூப்பிட்டுற மாதிரி கூப்பிடற பரவேசி தெரியுமாடா கெண்டு மாதிரி சார்

தலை சீவு சீக்கிரம் வாங்கினேன் உள்ள போன இருக்கேன் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் குடுக்க மாட்டீங்களா சந்தர்ப்பம் தானே இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை பாத்துருக்கே மாட்டா

நான் உங்களுக்கு என்னடா பாவல் செஞ்சேன் இப்படி ஒரு டிஸ்கோ கொடிய ஆரம்பிச்சு என் கடையை போட்டி கடையா மாத்திட்டா இந்த டிஸ்கோ கொடியா கொஞ்ச நாள் போன

Martin. Presiden Pakam beratur di ten Unai ten ni ten அந்த மலை தேன் ஐயையோ ஐயோ பார்த்தேன் ரசித்தேன் பக்கம் வர துடித்தேன் உனைத்தேன் என நான் நினைத்தேன் அந்த மலை தேன் இவள் என மலை தேன் மணி எட்டாகுது இப்பதான் குளிச்சியா இத பாரு பொழுதோட எந்திரிச்சோமா குளிச்சோமா தண்ணி தெளிச்சு கோலம் போட்டோமா பொம்பளை பிள்ளைன்னா அப்படிதான் லட்சணமா இருக்கணும்

என்ன எதுக்கு அபுக்தி என்னடா இது தீக்குச்சி ஜோசியம் ஒரே அளவும் புரிய மோகன் மாமு கையில ஏழு குச்சி இருக்கு சரி அந்த ஏழு குச்சில ஒரே ஒரு குச்சி மட்டும் மருந்து உடச்சிருக்கு மீதி ஆறு குச்சிலையும் மருந்து இருக்கு

இங்கு கூடி இருக்கும் புறநானூற்று பரம்பரையில் வந்த வீர பொதுமக்களே நடக்க இருக்கும் மாபெரும் போட்டியில் நமது பொன்மயல் கிராமத்து அணியினரும் உள்ளாட்சி அணியினரும் மிகுந்த வீர ஆவேசத்துடன் மோத இருக்கிறார்கள் அனைத்து மாவட்ட கபடி போட்டியில் ஆழியாபட்டி கந்தசாமி பேரன் விபூதி வீராசாமி பதினோரு மொய் ஹே இது என்ன கல்யாணமா கருமாதியா ஏண்டா மைக்கு தான் மொய் தானா இது கபடி போட்டுக்கா எனக்கே ஆறு மாதம் தான் மைக் அடிச்சிருக்கு டேய் இவன்லாம் கரெக்ட் பண்ற உட்காப்பு தானே உச்சாராரு நீ போல சின்ன சேர்த்துக்குறேன்

நமது வீரர்களின் பராக்கிரமத்தை தெரிந்து கொண்டு அணியினர் வரவே இல்லை ஏன் வரவே மாட்டார்கள். பொன்யல் வீரர்கள் எங்கிருந்தாலும் உடனே களத்திற்கு வரவும் வெற்றி அல்லது இந்த பொன்வயல் கிராமத்துக்கு வந்த சோதனை இந்த குண்டர் கூட்டத்தை எதிர்த்து போரிட ஒருவரும் இல்லையா டாயபாஸ் கிடையாது கபடி போட்டி குண்டனுங்க இங்க சிக்கரம் தானுங்க ஜெயிச்சு காமிச்சிட்ட ஜெயிச்சுட்டேன் ஒடுப்பங்கு தானே முத்தம் கொடுப்பேன் மாப்ள இந்த தடையங்களா அமுக்கல அமுக்கல முத்தம் மொத்தமா வந்து சேரணும் உனக்கு தூள் கிளப்பு வசந்தியோட அப்பா வராமர் ஹோ வணக்கம் மாமா வசந்தி சரைக்குமே தூமிச்சியா கழுவி கருவோடு மாதிரி இருந்தா கூட